கலிங்கத்திற்கு தென்கிழக்கிலும் தமிழகத்துக்கு நேர்கிழக்கிலும் வங்கக்கடலுக்கு அக்கறையில் விரிந்த ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யத்தின் பெரும் சரித்திரத்தையும் துன்பமும் துரதிருஷ்டமும் கலந்த அதன் சோக கதையையும் குணவர்மன் சொல்லி முடித்ததும் முடிக்காததுமாக அவன் துயரத்தை துடைக்க வந்த தேவதூதன் போல சாளரத்தின் மார்க்கமாக ஏதோ புயலால் உந்தப்பட்டது போல வெகு வேகமாக சிறகடித்துக் கொண்டு வெண்புறா ஒன்று உள்ளே வந்து சற்று அப்பால் இருந்த ஒரு மஞ்சத்தின் முகப்பிலே உட்கார்ந்து அறையில் இருந்த மூவரையும் இரண்டு மூன்று முறை தலையை அசைத்து அசைத்து உற்று பார்த்தது. வீடுகளில் புறாக்கள் வளர்க்கப்படுவதோ, தப்பிய ஓரிரு புறாக்கள் எதிர் இல்லங்களுக்கு பறந்து சென்று விடுவதோ அப்படியொன்றும் வியக்கத்தக்க விஷயம் அல்லவென்றாலும் உள்ளே வந்த புறாவின் அபரிமித வளர்ச்சியும் அதன் கால்களுக்கு இருந்த அளவுக்கு அதிகப்பட்ட நீளமும் மிகப்பெரிய அழகும் சாதாரணமாக அது கலிங்கத்திலோ தமிழகத்திலோ காணப்படும் புறாவல்ல என்பதை நொடிப்பொழுதில் உணர்ந்து கொண்ட இளைய பல்லவனே மற்ற இருவரும் வியப்பிலிருந்து மீளும் முன்பாக தன்னை நிதானப்படுத்திக் கொண்டு சரேலென்று எழுந்து சென்று அந்த பெரும் புறாவை தன் இரு கைகளாலும் பிடித்து எடுத்தான். அப்படி அவன் எடுத்து பிடித்து தடவி கொடுத்த போதும் அது எந்தவித சத்தத்தையும் கிளப்பாமல் திரும்ப திரும்ப விழித்ததைக் கண்ட காஞ்சனாதேவி மஞ்சத்திலிருந்து எழுந்து அவனிடம் வந்து
அதோ அந்த புறாவை இப்படி என்னிடம் கொஞ்சம் கொடுங்கள்
என்று கொஞ்சும் சொற்களை கொண்டு கெஞ்சினாள். ஆனால் இளைய பல்லவன் அவளுக்கு பதிலேதும் சொல்லாமலும் அவள் கேட்டபடி புறாவை கொடுக்காமலும் அந்த புறாவை திரும்ப திரும்ப உற்று பார்த்துவிட்டு திடீரென சாளரத்தை நோக்கிச் சென்று வெளியே எட்டி நீண்ட நேரம் எதிர்சாரியில் இருந்த மாளிகைகளில் கண்களை ஓட்டினான். தப்பி சாளரத்துக்குள் ஓடிவிட்ட புறாவைக் கண்டு முதலில் வியப்புக்குள்ளான குணவர்மனும் காஞ்சனாதேவியும் இளைய பல்லவனின் அந்த புறா ஆராய்ச்சியையும் சாளரத்திடம் ஓடி வெளியே பார்த்து அவன் நடத்திய சோதனையையும் கண்டு அவற்றுக்கு காரணம் புரியாதவர்களாய் அவனே வந்து விவரிக்கட்டும் என்று பேசாமலே நின்று கொண்டிருந்தனர். நீண்ட நேரம் வெளியே யாரையோ பார்க்க முயன்றும் முடியாமையால் ஏமாற்ற பெருமூச்சு விட்டுக்கொண்டு மீண்டும் அறையின் நடுவுக்கு வந்த இளைய பல்லவன் கடாரத்தின் அரசகுமாரியை நோக்கி,
காஞ்சனாதேவி, அதோ அந்த மூலையில் உள்ள தீபத்தை சற்று அருகில் கொண்டு வாருங்கள். இந்த புறாவை பரிசோதித்து பார்ப்போம்.
அரசகுமாரியின் அஞ்சன விழிகள் ஆச்சரியத்தால் மலர்ந்தன.
இன்னும் சோதிப்பதற்கு என்ன இருக்கிறது இதில்? இத்தனை நேரம்தான் துருவி துருவி பார்த்தீர்களே
என்று அவள் சொற்கள் இனிமையுடன் உதிர்ந்தன. சாதாரண சமயமாக இருந்தால் அந்த இனிமையில் இளைய பல்லவன் இதயத்தை பறிகொடுத்திருப்பான். ஆனால் அவன் இதயமும் சித்தமும் அந்த புறாவிடமே லயித்திருந்ததால் அந்த இனிமையை கூட கவனிக்காதவனாய்,
அரசகுமாரி, இந்த புறாவை அத்தனை எளிதில் சோதித்து விட முடியாது. எங்கே சற்று அந்த விளக்கை எடுத்து வாருங்கள். நம் மூவர் கதியையும் இந்த புறாவை ஒருவேளை நிர்ணயிக்க கூடும்.
இதை கேட்ட அரசகுமாரி மட்டுமின்றி அதுவரை சோகத்தின் பிம்பமாக இருந்த குணவர்மன் கூட வியப்புக்கு உள்ளானதால் அவனும் கேட்டான்.
இதென்ன விசித்திரம் இளைய பல்லவரே! இந்த புறாவா நமது கதியை நிர்ணயிக்க முடியும்? என் நாட்டின் பெரும் படைகளே அதை நிர்ணயிக்க முடியும்.
இளைய பல்லவனின் இடது கை புறாவை பிடித்திருந்தது. வலது கை அதை மெல்ல தடவி கொடுத்து கொண்டிருந்தது. அத்துடன் குணவர்மன் கூறியதை கேட்டதும் அவன் இதழ்கள் இளநகை புரிந்தன.
<laughs> ஆண்டவன் படைப்பில் எது அதிக பலம் உள்ளது, எது சொற்ப பலமுள்ளது என்பதை மனிதன் நிர்ணயிக்க முடியாது குணவர்மரே. மனிதனுக்கு சிறு அலுவலை புரிவதற்கும் பெரும் ஆயுதங்கள் தேவை. ஆண்டவன் இஷ்டத்துக்கு வளைந்து கொடுக்க சிறு துரும்பும் போதும். உமது படைகள் சாதிக்க முடியாததை இந்த அற்ப பறவை சாதித்தாலும் சாதிக்கும். <laughs> குணவர்மரே, உமது நாட்டில் புறாக்கள் இருக்கின்றனவா?
என்று ஏதோ சந்தேகம் கேட்பவன் போல கேள்வி ஒன்றையும் விடுத்தான். இந்த கேள்வியின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியாத குணவர்மன் தன் மகளின் முகத்தை ஒரு முறை பார்த்துவிட்டு பிறகு கருணாகர பல்லவனை நோக்கி,
புறாக்கள் இருக்கின்றன. அதற்கென்ன?
பெரும் புறாக்கள்
என்று மீண்டும் அழுத்தி கேட்டான் இளைய பல்லவன்.
இருக்கின்றன. சாவகத்தீவின் அடர்த்தியான காடுகளில் இருக்கின்றன.
இந்த பதிலை கேட்டதும் குணவர்மனை நோக்கி இரண்டடி எடுத்து வைத்த கருணாகர பல்லவன்,
இருக்கலாம் குணவர்மரே. ஆனால் இத்தனை பெரிய புறாவை நீ பார்த்ததுமே இது தூதுப்புறாவென்பதை தெரிந்து கொண்டேன். இதன் பரிமாணமும் அழகும் நடத்தையும் அதை சந்தேகமற நிரூபித்தன.
நடத்தையா
என்று வியப்புடன் வினவினாள் காஞ்சனாதேவி.
ஆம் அரசகுமாரி, ஆண்டவன் சிருஷ்டிக்கும் ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஒரு நடத்தை உண்டு. மற்ற ஜீவராசிகள் பிறக்கும் போது உள்ள நடத்தையை விட்டு மாறுவதில்லை. மனிதன்தான் மாறுகிறான். ஆ, உதாரணமாக இதோ பாருங்கள்
என்று கூறிவிட்டு கையில் இருந்த புறாவை பறக்கவிட்டான். அந்த புறா எந்த இடத்துக்கும் செல்லாமல் சிறகடித்து மீண்டும் முதலில் உட்கார்ந்திருந்த மஞ்சத்தின் முகப்பிலேயே வந்து உட்கார்ந்தது.
பார்த்தீர்களா அரசகுமாரி? முதலில் உட்கார்ந்த இடத்தை விட்டு நகர்கிறதா இந்த பறவை? நகராது அரசகுமாரி, நகராது. இதன் உடலில் எங்கோ மறைந்திருக்கும் செய்தி எடுக்கப்படும் வரையில் இது இந்த அறையை விட்டு வெளியே பறந்தும் செல்லாது. அவ்வளவு திறமையுடன் யவனர்கள் இவற்றை பழக்குகிறார்கள்.
அப்படியானால் செய்தியை எடுத்து பாருங்களேன்.
இளைய பல்லவன் மெல்ல புன்னகை செய்துவிட்டு சொன்னான்.
<laughs> செய்தியை எடுப்பது அத்தனை எளிதல்ல அரசகுமாரி.
ஏன் எளிதல்ல?
புறாவின் காலில்தானே கட்டுவார்கள் செய்தி ஓலையை.
கருணாகர பல்லவன் உடனே பதிலேதும் சொல்லாமல் புறா உட்கார்ந்திருந்த மஞ்சத்திடம் சென்று புறாவை பிடித்து கொண்டு வந்து,
இந்தாருங்கள் அரசகுமாரி, ம், நீங்களே சோதித்து செய்தியை எடுத்துக் கொடுங்கள்
என்று அந்த வெண்புறாவை அவளிடம் கொடுத்தான். காஞ்சனாதேவியின் அழகிய கரங்கள் அந்த புறாவை ஆசையுடன் பற்றின. அவள் அஞ்சன விழிகள் அதன் பட்டு கால்களை ஆராய்ந்தன. அந்த வெண்புறாவின் வழவழத்த உடலை பலபடி திருப்பி திருப்பி பார்த்தாள் அவள். கால்களிலோ அதன் உடலிலோ செய்திச் சுருள் ஏதும் இல்லாததைக் கண்ட காஞ்சனாதேவியை நோக்கி மெல்ல நகைத்தான் கருணாகர பல்லவன்.
எதற்காக நகைக்கிறீர்கள்?
செய்தி கிடைக்கவில்லை போலிருக்கிறதே.
ஆமாம், இருந்தால் அல்லவா கிடைக்கும்.
ஆ, கால்களை பரிசோதித்தீர்களா?
ஆம், பரிசோதித்தேன்.
கால்களில் ஓலையை கட்டி அனுப்பும் முறை பண்டைய கால முறை அரசகுமாரி.
உடலையும் பார்த்தேன்,
அங்கும் கிடைக்கவில்லையாக்கும்.
கிடைக்கவில்லை.
ம்ஹும், கிடைக்காது அரசகுமாரி.
ஏன்?
இது அந்தப்புற ஸ்திரீகள் வளர்க்கும் மாடப்புறா அல்ல, படை வீரர்கள் வளர்க்கும் தூதுப்புறா. இதை ஆராயும் பொறுப்பை படை வீரர்களுக்கு விட்டுவிடுவது நல்லது.
தங்களை சொல்லிக் கொள்கிறீர்களாக்கும்
என்றாள் காஞ்சனாதேவி கோபம் தொனிக்க.
கோபம் வேண்டாம் தேவி, இப்படி கொடுங்கள் அந்த புறாவை. தூர இருக்கும் அந்த விளக்கை சற்று அருகில் கொண்டு வாருங்கள்.
என்று கூறிய கருணாகர பல்லவன் காஞ்சனாதேவியின் கைகளிலிருந்து புறாவை வாங்கிக் கொண்டான். அதற்கு மேல் ஏதும் பேச இஷ்டப்படாததாலும் தூது செய்தி ஏதாவது இருந்தால் அதை அறிந்து கொள்ள வேண்டுமென்ற ஆவலாலும் தூரத்தே இருந்த கலிங்க நாட்டு மணிவிளக்கை தூக்கி வந்து கருணாகர பல்லவனுக்கு அருகே நின்று ஒளியை புறாவின் மீது நிலைக்க விட்டாள் காஞ்சனாதேவி. புறாவின் உடலை கையிலிருந்து விடுவித்து கால்களை மட்டும் பிடித்து கொண்டு அதை உயர தூக்கிய இளைய பல்லவன் அதன் பெரும் இறக்கைகளை கூர்ந்து நீண்ட நேரம் கவனித்தான். பிறகு முன்னும் பின்னும் நீண்டு கிடந்த இறக்கைகளை ஒவ்வொன்றாக தூக்கி தூக்கி தன் விரல்களால் தடவினான். அந்த பட்சியை அவன் மிகவும் ஜாக்கிரதையாக தடவி தடவி அதற்கு ஏதும் சிரமமில்லாமல் சோதிப்பதையும் அவன் விரல் படும் இடங்களில் அந்த பறவையும் நீண்ட நாள் அவனுடன் பழக்கப்பட்டது போல இறக்கைகளை தூக்கி தூக்கி காட்டியதையும் கண்ட காஞ்சனாதேவி பெரிதும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தாள்.
தூதுபுறா சோதனையில் இருந்து சகல போர் தந்திரங்களையும் அறிந்திருப்பதால் தான் இவர் புகழ் கடாரம் வரை பரவியிருக்கிறது
என்று சொல்லிக் கொண்டாள் அவள். அத்துடன் ஒரு விஷயம் ஆச்சரியமாகவும் இருந்தது கடாரத்தின் இளவரசிக்கு.
இத்தனை மெல்லிய பறவையின் இறக்கில் செய்தி ஓலையை எப்படி அடியோடு மறைக்க முடியும்
என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டாள் அவள். குணவர்மன் மனதிலே ஏதேதோ எண்ணங்கள் எழுந்து அலைமோதி கொண்டிருந்தன.
உண்மையில் இது தூதுப்புறாதானா? இல்லை இளைய பல்லவன் இல்லாததை கற்பனை செய்கிறானா? ம், தூதுப்புறாவா இருந்தால் இது எந்தவித தூதை கொண்டு வந்திருக்க முடியும்?
இதில் ஏதாவது நமக்கு விடிமோட்சம் உண்டா
என்று ஏதேதோ யோசித்துக் கொண்டும் அடிக்கடி புறாவையும் கருணாகர பல்லவனையும் பார்த்து கொண்டும் நின்றான். கருணாகர பல்லவன் குணவர்மனையோ அருகே பிம்பம் போல் நின்ற காஞ்சனா தேவியோ ஏறெடுத்தும் பார்க்காமல் தன் சோதனையிலேயே முனைந்தான். புறாவின் ஒரு புறத்து இறக்கைகளை விரல்களால் தடவி தடவி சோதித்த பிறகு மற்றொரு பக்கத்துக்காக அதை திருப்பி அந்த பகுதிகளையும் சோதித்தான். அந்த பகுதியின் இறக்கைகளுக்குள்ளும் அவன் விரல்கள் நீண்ட நேரம் துழாவிக் கொண்டிருந்த சமயத்தில் ஏதோ ஓரிடத்தில் அவன் விரல் பட்டதும் அந்த புறா திடீரென சத்தமிட்டது. அந்த இடத்தில் வைத்த ஆள்காட்டி விரலை அகற்றாமல் விளக்குக்காக நன்றாக புறாவை உயரத் தூக்கிய இளைய பல்லவன் வேலினும் கூரிய தன் விழிகளை இறக்கையின் அந்த பகுதியில் ஓட்டி மற்றும் இரண்டு விரல்களை இறக்கையின் அந்த பகுதியில் புகவிட்டு இறக்கையும் உடலும் இணைந்த இடத்திலிருந்து சின்னஞ்சிறு பட்டு துணி ஒன்றை வெளியே எடுத்தான். அந்த பட்டு துணியின் பரிமாணத்தை பார்த்து காஞ்சனாதேவி மட்டுமல்ல குணவர்மனும் ஆச்சரியத்தின் எல்லையை எய்தினான். தென்னை ஈர்க்கின் கனமும் அரை சுண்டு விரல் அகலத்துக்குமாக சுற்றப்பட்டிருந்த அந்த பட்டு துணி எத்தனை நீளம் இருக்கும், அதில் செய்தியை தான் எப்படி எழுத முடியும் என்று நினைத்து பார்க்க முடியாத அந்த ஸ்ரீ விஜய பெருமக்கள் இருவரும் வியப்பு முகங்களில் நன்றாக பிரதிபலிக்க கருணாகர பல்லவனை உற்று நோக்கினார்கள். அவர்கள் முகங்களில் படர்ந்த ஆச்சரிய ரேகையை கவனித்த கருணாகர பல்லவன் உதடுகளில் லேசாக புன்முறுவல் காட்டி
<laughs> உங்களுக்கு இது ஆச்சரியமாகத்தான் இருக்கும். ஆனால் தமிழகத்தில் இருக்கும் எங்களுக்கு இது அதிசயம் அல்ல
என்று கூறி நன்றாக இறுக்கி சுருட்டப்பட்டிருந்த அந்த பட்டு சுருளை தன் விரல்களால் மெல்ல மெல்ல பிரித்தான். சுருள் பிரிய பிரிய அந்த பட்டு துணி நீண்டது. கிட்டத்தட்ட ஓர் அடிக்கு மேல் நீண்டு பஞ்சினும் மெல்லியதாய் காணப்பட்ட அந்த பட்டில் செய்தி ஒன்று பொறிக்கப்பட்டதற்கு அடையாளமாக எழுத்துக்கள் சிவப்பாக தெரிந்தன. வெண்பட்டில் சிவப்பாக தெரிந்த அந்த எழுத்துக்கள் கலிங்கத்தின் விளக்கொளியில் பெரும் நெருப்பு துண்டுகளைப் போல பளபளத்தன.
ஆச்சரியம், ஆச்சரியம்
என்று வாய்விட்டே சொன்னான் குணவர்மன் அந்த பட்டு சீலை விரிந்த விந்தையைக் கண்டு.
உங்களுக்கு இது ஆச்சரியம்தான் குணவர்மரே.
இத்தனை மெல்லிய பட்டு துணி இருக்கக்கூடும் என்று நான் கேள்விப்பட்டது கூட இல்லை.
நீங்கள் கேள்விப்படாதிருக்கலாம். ஆனால் ரோமாபுரியும் மற்ற மேல் நாடுகளும் கேள்விப்பட்டிருக்கின்றன. சீனத்து பட்டுக்கு அடுத்தபடியாக எங்கள் மெல்லிய பஞ்சு உடைகளும் பட்டு உடைகளும் தான் ரோம சாம்ராஜ்யத்தில் வாங்கப்படுகின்றன. இறக்கைக்குள் அடையக்கூடிய இந்த சிறு பட்டு துணியை பற்றி ஆச்சரியப்பட வேண்டாம். அரசகுமாரி உடுத்தும் பெரும் சேலை ஒரே கைக்குள் அடங்கும்படியான ஆடைகளையும் எங்கள் நெசவாளர்கள் தயாரிக்கிறார்கள்.
அப்படியா?
ஆம் அரசகுமாரி. ஒருவேளை இந்த கலிங்கத்திலிருந்து நாம் தப்பி சோழ நாடு சென்றால் அத்தகைய பட்டாடை ஒன்று இந்த அடிமையின் பரிசாக தங்களுக்கு அளிக்கப்படும்.
ஆம், அதிருக்கட்டும் அரசகுமாரி. இந்த செய்தியை முதலில் படிப்போம். விளக்கை இன்னும் சற்று அருகில் கொண்டு வாருங்கள்
என்று கூறவே அரசகுமாரி விளக்கை அவன் அருகிலே காட்டினாள். மெல்ல மெல்ல விரித்து பிடித்த அந்த சின்னஞ்சிறு பட்டுத் துணியில் காணப்பட்டவை நாலைந்து வரிகள் என்றாலும் அவற்றில் அவர்கள் விமோச்சனத்துக்கான செய்தியே விரிந்து கிடந்தது. அந்த நாலைந்து வரிகளை படித்துக் கொண்டே போன இளைய பல்லவனின் முகம் திடீரென புத்துணர்வு பெற்றது. அவன் கண்களில் எல்லையற்ற மகிழ்ச்சி தாண்டவம் ஆடியது.
<laughs> நினைத்தேன், நினைத்தேன் அப்பொழுதே
என்று இரைந்து கூவிக்கொண்டு திடீரென்று மஞ்சத்தை விட்டு எழுந்தான் கருணாகர பல்லவன். அவன் மகிழ்ச்சிக்கும் பேச்சுக்கும் காரணம் புரிந்து கொள்ள முடியாத தந்தையும் மகளும் ஒருவரையொருவர் சில வினாடிகள் பார்த்து கொண்டனர். கடைசியில் குணவர்மனே கேட்டான்,
என்ன நினைத்தீர்கள் இளைய பல்லவரே?
புலியை சிறையில் அடைப்பது கஷ்டம் என்று.
எந்த புலியை?
இதோ இந்த புலியைத்தான்
என்று குணவர்மனிடம் அந்த பட்டு துணியை நீட்டினான் இளைய பல்லவன். அந்த பட்டு துணி மீது ஏக காலத்தில் கண்களை ஓட்டிய குணவர்மனின் முகத்திலும் காஞ்சனாதேவியின் முகத்திலும் பிரமிப்பு மட்டுமின்றி ஏதோ புதையலை திடீரென்று பிடித்துவிட்டது போன்ற நம்பிக்கை ஒளியும் சுடர்விட்டது.
கடாரத்தின் மன்னருக்கு பயம் வேண்டாம். மூன்று நாட்கள் அங்கேயே இருங்கள். பல காரியங்கள் நடக்கும். இடையூறு செய்ய வேண்டாம். அனபாயன்.
என்று கண்டிருந்தது. அந்த ஓலையை திரும்ப திரும்ப படித்த குணவர்மன்,
இளைய பல்லவரே, இந்த கையெழுத்து அனபாயரது தானா?
ஆம், அவருடையதேதான்.
அப்படியானால் அவர் தப்பி இருக்க வேண்டும்.
உண்மை, தப்பித்தான் இருக்க வேண்டும்.
கலிங்கத்தின் சிறையிலிருந்து தப்புவது அவ்வளவு எளிதா?
எளிதல்ல குணவர்மரே. ஆனால் அனபாயரின் திறமை எல்லையற்றது. அவரை எந்த இடத்திலும் அடைத்து வைப்பது கஷ்டம்.
ஆ ஆ ஏதோ எனக்கும் அதிர்ஷ்டம் இருப்பதாக தெரிகிறது இளைய பல்லவரே. எப்படியாவது அனபாயர் வந்து நம்மை விடுவித்து சோழ நாடு அழைத்துச் சென்றால் நான் வந்த காரியம் கைகூடும்
என்று கூறி ஆயாசம் தீர்ந்ததற்கு அறிகுறியாக பெருமூச்சு விட்டான் குணவர்மன்.
நாம் முதலில் இங்கிருந்து தப்பும் மார்க்கத்தை பார்ப்போம் குணவர்மரே. இப்பொழுது நாம் செய்ய வேண்டியதெல்லாம் மூன்று நாட்கள் காத்திருப்பதுதான்
என்று விளக்கினான் கருணாகர பல்லவன். அதற்கு மேல் பேசுவதற்கு ஏதும் இல்லாததால்,
சரி இளைய பல்லவரே, இரவும் ஏறிக்கொண்டிருக்கிறது, நீங்கள் படுக்கச் செல்லுங்கள். காஞ்சனா, இவருக்கு எந்த அறையை கொடுக்கலாம்?
ம், எந்த அறைக்குள் ஏறி குதித்தாரோ அந்த அறையே கொடுக்கலாம்.
சரி, அப்படியே செய். பணிப்பெண்களை விட்டு வேண்டிய வசதிகளை செய்து கொடு.
என்று குணவர்மன் கூறியதும் தன்னுடன் வரும்படி இளைய பல்லவனுக்கு சைகை செய்த காஞ்சனாதேவி அறையை விட்டு வெளியேறத் திரும்பினாள். கருணாகர பல்லவன் தூதுப்புறாவை மீண்டும் கையிலே பிடித்துக்கொண்டு அவளை தொடர்ந்தான். மீண்டும் அந்த பழைய மாடி அறையை அடைந்ததும்
உள்ளே செல்லுங்கள்
என்று கூறிய காஞ்சனாதேவி வாயிற்படிக்கு வெளியிலேயே நின்றாள்.
ஏன்? ஆம், நீங்கள்
என்று மெல்ல இழுத்தான் இளைய பல்லவன்.
ம்ஹும். நீங்கள் மட்டும் போங்கள்.
ஆம், நான் வேண்டுமானால்.
என்ன சொல்கிறீர்கள்?
இல்லை, திரைக்கு பின்னால் ஒளிந்து கொள்கிறேன்.
இளைய பல்லவருக்கு ஏற்கனவே இத்தகைய பழக்கம் பலம் போலிருக்கிறது.
இளைய பல்லவன் கையில் இருந்த பறவை தீவின் காட்டுப்புறா இருமுறை சிறகடித்தது. கடாரத்தின் வீட்டுப்புறா ஒருமுறை நெளிந்தது. இரண்டு புறாக்களையும் மாறி மாறி பார்த்த கருணாகர பல்லவனின் மனம் புத்தம் புதிய கனவுலகத்தில் பறந்து கொண்டிருந்தது. அவன் கண்கள் மிகுந்த தைரியத்துடன் எதிரே இருந்த வீட்டுப்புறாவின் மீது நிலைக்கவும் செய்தன.